காளப்பட்டி அரசு மேல்நிலையாண்டின் மூன்றாம் பருவத்தின் முதல் நாளாம் இந்நன்னாளில் அனைவருக்கும் விலையில்லா அடையாள அட்டை மற்றும் பள்ளிக்காக புல்வெட்டும் இயந்திரம் வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று இந்த விழாவினை நடத்தி தருமாறு இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்களோடையும் இவ்விழாவை இனிதே தொடங்கவிருக்கின்றோம்.
காவல் ஆய்வாளர் மதிப்புமிகு எஸ் இளங்கோ அவர்களையும், சிறப்பு விருந்தினர்களாக இவ்விழாவிற்கு சிறப்பிக்க வந்துள்ள நேருநகர் லயன்ஸ் சாய்ராம் மற்றும் மகாகவி பாரதியார் மண்டல தலைவர் NJS S Senthilkumar அவர்களையும், எமது முன்னாள் மாமன்ற உறுப்பினர் திரு சகோதரர் அவர்கள் மோகன் ரங்கநாதன் சார் அவர்களையும், திரு ஆர் லோகநாதன் அவர்களையும் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் நேருநகர் லயன்ஸ் சங்கம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு இணைந்து நடத்தும் மாணவர்களுக்கு விலையில்லா அடையாள அட்டை வழங்கும் விழாவிற்கு எம் பள்ளிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் பள்ளியின் சார்பாக வருக வருக மற்றும் தலைவர் நேருநகர் லயன்ஸ் சங்கம் லயன் கே சுப்பு அவர்களையும் மதிப்புமிகு செந்தில் சார் அவர்களை வருக வருக என அழைக்கிறேன். Extremely sorry.
ஆனால் அந்த அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது நீங்கள் வந்து வீணடிக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், மற்ற விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டு நம்மளுடைய கல்வி பருவத்தை நம்ம எப்பவுமே வீணடிக்காமல் சிறந்த முறையில் வந்து நம்ம கல்வி கற்றுக்கணும். வெறும் ஏட்டுக்கல்வி மட்டும் பத்தாது, நிறைய புக்குகள் படிக்கணும். உங்களுடைய ஸ்கூலில் வந்து இருக்கிற லைப்ரரியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற உங்கள் ஊர்களில் உள்ளூர் லைப்ரரியை வந்து நீங்கள் உபயோகம் பண்ணிக்கணும். என்னென்ன புக்கெல்லாம் படித்தா நம்மளுக்கு வாழ்க்கைக்கு உதவும் அப்படிங்கிறது வந்து உங்கள் ஆசிரியர்கிட்ட கேட்டு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய முன்னேற்ற பாதையில் வந்து எத்தனையோ விஷயங்கள் வந்து குறுக்கிடும். அதையெல்லாம் வந்து நீங்கள் அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து
என் பள்ளி தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி. அதனைத் தொடர்ந்து இவ்விழாவினை தலைமையேற்று
நிறைய பணிகளை செஞ்சிருக்காரு. உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை. உங்களோட வளர்ச்சி பற்றாக்குறையால் டெம்பரவரி ஆசிரியர் அவர்களுக்கு மாதந்தோறும் 10,000 வழங்கி கொண்டு வரும் எங்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் அண்ணாமலை ரியல் எஸ்டேட் உரிமையாளருமான பாஸ்கரன் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக்கிறேன். அவர் இந்த காசோலையை ஒரு தற்காலிக ஆசிரியருக்கு எங்கள் சங்கம் வழங்கும் மாதந்தோறும் இந்த சம்பளத்துக்கு பாஸ்கரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அதே போல் வினிதா தலைவர் பள்ளி மேலாண்மை குழு, ஸோ அவங்களும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி வராங்க உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக. அதே போல் ராஜகோபால் முன்னாள் மாணவர், ஸோ அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த முத்தாய்ப்பான எல்லா சேவைகளுக்கும் எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிற தலைமை ஆசிரியர் அவர்கள். ஸோ அவர்கள் இல்லைன்னா நாங்கள் இது போன்ற சேவைகள் எல்லாம் செய்ய முடியாது. உங்களோட குறைகளை என்ன அப்படின்னு கண்டறிந்து ஒவ்வொரு சர்வீஸையும் எங்களை பண்ண வைக்க, ஆனால் உங்களுக்கு இந்த அடையாளத்தை வழங்கணும் அப்படிங்கிறதுல முனைப்புடன் இருந்த தலைமை ஆசிரியருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அடையாள அட்டை வழங்குவதில்
அவருக்கு எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோக நமது லயன்ஸ் கிளப், எங்களது லயன்ஸ் கிளப்பின் தலைவரான திரு சுப்பு அவர்கள் முன்னாள் மாணவி, இப்பள்ளி காளப்பட்டியின் நிரந்தரவாசி, வெளியில் இருந்தாங்க. இப்போ திரும்பவும் காளப்பட்டியிலேயே அவங்க வந்து செட்டில் ஆக போகிறாங்க. பக்கத்துல இந்த ஸ்கூல் பக்கத்துலேயே வந்துட்டாங்க. நீங்கள் போகிற வழியில் வர்ற வழியில் என்ன உதவி வேணும்?
திரு பாஸ்கர் ஐயா அவர்கள் எம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அடையாள அட்டை வழங்கி சிறப்பிக்கிறார். பள்ளி வரலாற்றில் நன்னாளில் அடையாள அட்டை வழங்குவது எம் பள்ளியின் மைல்கல் ஒன்று.
தலைமை ஆசிரியர் தெரியுதாங்களா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, சார் இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க சார். அண்ணா மேடம் இங்க பாருங்க, போட்டு இங்க பாருங்க மேடம். இங்க பாருங்க மேடம், ஐயா இங்க பாருங்க சார். அண்ணா இங்க பாருங்க மேடம். அண்ணா இங்க பாருங்க.
இங்கே பாருங்க மேடம். மேடம், இங்கே பாருங்க.
இருந்தாலும் 2024-25ஆம் கல்வியாண்டில் மாணவர்களின் தனித்தன்மையை அடையாளப்படுத்தி காட்டக்கூடிய
சார், அப்படியே இருங்க. சார், இங்கே பாருங்க சார். அப்படியே இங்கே பாருங்க சார். இங்கே பாருங்க சார். தம்பி, இங்கே பாருங்க.
எம் பள்ளியின் வளர்ப்பதில் ஐயமில்லை.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார். அப்படியே இருங்க.